நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India பாகிஸ்தான் இடையே கடும் போர் பதற்றம், மோதல் வந்து வெடிச்சிருக்கு நண்பர்களே. நேற்று இரவுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அதுவும் பாகிஸ்தானுடைய ட்ரோனெல்லாம் நம்ம India வந்து எப்படி சுட்டு வீழ்த்துனாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. எந்த அளவுக்கு நம்ம சக்தி வாய்ந்ததாக இருக்கோம் அப்படிங்கிறத நேற்று நைட்டு நடந்த தாக்குதலை வந்து நம்ம எப்படி சமாளிச்சோம் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் நண்பர்களே. ஒவ்வொரு இந்தியனும் பார்க்க வேண்டிய வீடியோ இது அப்படிங்கிறத நான் இப்பவே சொல்லிக்கிறேன். அதுவும் விடிய விடிய நடந்த தாக்குதலை சுக்கு நூறாக்கியிருக்காங்க பாகிஸ்தானை. பாகிஸ்தானே அப்படியே ஸ்தம்பித்து போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பாகிஸ்தான் வந்து எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு பல நாடுகள்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு இந்தியாவுடைய தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாம கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல கராச்சியில நம்முடைய India வந்து ருத்ரதாண்டம் ஆடி இருக்காங்க. கடற்படை ஆடிய ஆட்டத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாம பாகிஸ்தானே இப்போ கதிகலங்கி போயிருக்கு. இப்படி இந்திய பாகிஸ்தான் தொடர்பாக பல செய்திகளை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா கொடுத்த ஆஃபரை India வந்து ஏற்க மறுத்துட்டாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. அதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய கடற்படையும் களத்துல இறங்கி தாக்கிட்டு வர்றாங்க. கடற்படை சார்பாக கராச்சியில தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு வருது. 54 வருஷத்துக்கு அப்புறம் கராச்சி மேல இந்திய கடற்படை வந்து தாக்கியிருக்காங்க. இந்தியாவுடைய INS Vikrant இந்த தாக்குதலை நடத்தியதாக தகவல் வெளியாயிருக்கு. பாகிஸ்தானின் ஏற்றுமதி இறக்குமதி கராச்சியில நடக்கும் நிலையில தாக்குதல் நடந்திருக்கு. கராச்சி துறைமுகம் பாகிஸ்தானுடைய மிக முக்கிய பொருளாதார தளமாகும். கராச்சி துறைமுகம் தான் பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய துறைமுகங்கள்ல ஒன்றாகும். இங்கே 1971 நடந்த போரின் போது India வந்து தாக்குனாங்க. அதுக்கப்புறமா 54 வருஷத்துக்கு அப்புறம் கராச்சி மேல இந்திய கடற்படை தாக்கியிருக்காங்க. இப்போ கராச்சி துறைமுகம் பாகிஸ்தானுடைய நரம்பு போன்றது. அதை இந்திய நேவி தாக்கியிருக்கு. கராச்சி துறைமுகம் மேல இந்திய கடற்படை கப்பல்கள் சராமாரியாக குண்டுகளை வீசி தாக்கிட்டும் வர்றாங்க. அங்கே துறைமுகம் வந்து மிக மோசமாக மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்குது. இந்தியாவுடைய INS Vikrant Arabian கடல்ல இருக்கு. இந்த நிலையில தான் கராச்சி கடுமையாக தாக்கப்பட்டுட்டு வருது. ஏற்கனவே பாகிஸ்தானுடைய பஞ்சாப்ல இருக்கும் லாகூர்ல India கடுமையான தாக்குதலை நடத்திட்டு வர்றாங்க. லாகூர்ல ஏவுகணை மூலம் India அதிரடி தாக்குதலை நடத்திட்டு வருது. இன்னொரு பக்கம் பிரதமர் Narendra Modi அவர்கள் அவசர ஆலோசனையை மேற்கொண்டுட்டு வர்றாரு. இதே வேளையில பாகிஸ்தான் மேல India வந்து மீண்டும் தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. பாகிஸ்தானுடைய லாகூர் மற்றும் சியால்கோட் பகுதியில India தாக்குதல் நடத்திட்டு வருது. ஜம்மு, பஞ்சாப், ராஜஸ்தான்ல ட்ரோன் தாக்குதல் நடத்திய பாகிஸ்தானுக்கு India கடுமையான பதிலடியை கொடுத்திருக்காங்க. அதே போல பாகிஸ்தானுடைய இஸ்லாமாபாத் மற்றும் சியால்கோட்ல India தாக்கிட்டு வர்றாங்க. இதுக்கு முன்னதாக ஜம்மு விமான நிலையம், சம்பா, ஆர்எஸ்புரா, ஆர்னியா உள்ளிட்ட பகுதிகளை நோக்கி பாகிஸ்தான்ல இருந்து தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. ஆனா பாகிஸ்தான்ல இருந்து வந்த 8 ஏவுகணைகளை தடுத்து S-400 Sudarshan Chakra தடுப்பு அமைப்புகள் வந்து முறியடிச்சிச்சு.
பாகிஸ்தானுடைய 8 ஏவுகணை அடுத்தடுத்து தடுக்கப்பட்டிருக்கு. பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கும் பத்தான்கோட் விமான தளத்துல பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயற்சி செஞ்சாங்க. இதுக்கு இந்திய விமானப்படை கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கு. இதுக்காக multi layer air defence network முறை தடுப்பு நடவடிக்கை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நாம அடுத்தடுத்து India செஞ்ச சம்பவத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் சம்பந்தமாக, அதாவது பாகிஸ்தானுக்குள்ளே இப்போ மிகப்பெரிய அளவுல கலகம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதனால முனீர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அதாவது பாகிஸ்தான் ராணுவ தலைமையில கலகம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. அதன்படிதான் கூட்டுப்படை தலைவர்கள் குழுவின் தலைவரான ஜெனரல் ஷாஹிர் ஷம்சாத் மிர்சா ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் அசீம் முனீரை கைது செஞ்சு தடுத்து வைத்துள்ளதாக சொல்லப்படுது. இந்த அறிக்கை வந்து இப்ப பாகிஸ்தான் தரப்புல இருந்து அங்கிருந்தே செய்திகள் வெளியாக வந்திருக்கு நண்பர்களே. ஜெனரல் அசீம் முனீர் அவர்கள் கைது செய்யப்பட்டு ரகசிய இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. மேலும் ஜெனரல் ஷாஹிர் சம்சாத் மிர்சா ஆயுதப்படைகளுடைய தளபதியாக பொறுப்பேற்றுள்ளதாக சொல்லப்படுது. இந்தியாவுடனான மோதலுக்கு மூல காரணமே அசீம் முனீர் தான் அப்படிங்கிற கருத்து பாகிஸ்தான் ராணுவத்தினரிடமே அதிக அளவுல இருப்பதாக சொல்லப்படுது. மேலும் உச்சகட்ட பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில ராணுவ தளபதி வெளியில தலை காட்டாமல் தன்னுடைய குடும்பத்தை மட்டும் பாதுகாப்பாக வெளிநாட்டுக்கு அனுப்பியதும் அந்த நாட்டு ராணுவ வீரர்களுக்கிடையே கொதிப்பை ஏற்படுத்தியதாக தெரியுது. இந்த நிலையில தான் தற்போது ராணுவத்துக்குள்ள கலகம் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் தற்போது வரைக்கும் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படும் சம்பவம் மற்றும் கட்டளையில ஏதேனும் மாற்றங்கள் குறித்து பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அங்கிருந்து வந்து அன்அபிஷியலா என்ன செய்திகள் வந்திருக்கு அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியாக இருந்த அசீம் முனீரை கைது செஞ்சு ரகசியமாக அடைச்சு வச்சிருக்காங்க. India இப்படி தாக்குதல் நடத்துறதுக்கு மிக முக்கிய காரணமே அசீம் முனீர் அவர்கள் வந்து பஹல்காம் தாக்குதலை வந்து தொடுக்கிறதுக்கு அவர் ஏவி விட்டதுதான். அந்த ஆளால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையை பாகிஸ்தான் சந்திச்சுட்டு இருக்கு. ஏற்கனவே நாடு வந்து திவாலாகிட்டு சோத்துக்கே வழி இல்லாம இருக்கு. அப்பேற்பட்ட சமயத்துல போய் இந்திய மக்கள் மேல தாக்குதல் நடத்துங்க அப்படி இப்படின்னு ஏவி விட்டு, அதுவும் இந்துக்களை குறிப்பாக தாக்குதல் நடத்துங்க அப்படின்னு சொல்லி அப்பாவி மக்களை கொன்னதுதான் இந்தியாவுடைய கோபத்துக்கு நாம் ஆளாயிருக்கிறோம். இப்பேற்பட்ட செயலை செஞ்சவரை நம்ம சும்மா வெளியில விடக்கூடாது அப்படின்னு, இவரை வெளியில விட்டா இன்னும் பிரச்சனை அதிகமாகும் அப்படின்னு சொல்லி உடனடியாக கைது செஞ்சதாக சொல்லப்படுது. மேலும் இதற்கிடையிலே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவத்துடைய கர்னல்கள், மேஜர்கள் மற்றும் கேப்டன்கள் உள்பட மூத்த மற்றும் நடுத்தர அளவிலான ராணுவ அதிகாரிகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு குழுவால எழுதப்பட்டதாக சொல்லப்படும் கையொப்பமிடாத ஒரு கடிதம் ஒன்று வெளியாயிருக்கு. இந்த கடிதம் ஜெனரல் முனீரை ராஜினாமா செய்ய கோருவதாகவும், அவர் இராணுவத்தை அரசியல் மயமாக்குவதாகவும், ஜனநாயக செயல்முறைகளை நசுக்குவதாகவும், ஊடக சுதந்திரத்தை முடக்குவதாகவும், பாகிஸ்தானுடைய அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடியை மோசமாக்குவதாகவும் குற்றம் சாட்டுவதாகவும் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய India என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இருக்கார் இல்லையா, அவருடைய வீட்டுக்கு பக்கத்துல ட்ரோன்கள் வந்து தாக்கியிருக்கு. இதனால பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, பதுங்கு குழிகள் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள போய் பதுங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அதாவது இந்தியாவுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாம பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து தப்பி ஓடி இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் தான் இப்போ பாகிஸ்தான்ல இருந்து வெளிவந்திருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா இந்த ஒரு தாக்குதல் தான். பாகிஸ்தான் வந்து India மேல தாக்குதல் நடத்த நினைச்சாங்க. அந்த தாக்குதல் எல்லாத்தையும் விடிய விடிய நம்முடைய இராணுவத்தினர் வந்து சிறப்பாக செயல்பட்டு அதை தடுத்து நிறுத்தி பதிலடி தாக்குதலை கொடுத்தாங்க. அதுதான் இன்னைக்கு பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி அவர்கள் வந்து கைது செஞ்சதுமா இருக்கட்டும், பாகிஸ்தானுடைய பிரதமர் அவர்கள் தப்பி ஓடியதாக இருக்கட்டும், இது எல்லாமே நடந்தது நம்முடைய இந்திய ராணுவம் செஞ்ச அந்த ஒரு மிகப்பெரிய பதிலடி தாக்குதல் தான். அதாவது விடிய விடிய தாக்குதல் நடத்தப்பட்டதுல 50 ட்ரோன்கள் வந்து சுக்கு நூறாக நொறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்முடைய இந்திய ராணுவம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே கர்ஜித்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று இரவு வந்து பாகிஸ்தான் தாக்குதலை மேற்கொண்டது. வெள்ளிக்கிழமை அதிகாலையில வரைக்கும் விடிய விடிய நடந்த தாக்குதல்ல பாகிஸ்தானுடைய 50 ட்ரோன்களை இந்திய ராணுவம் அழித்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. அதாவது சரியா நம்ம சொல்லணும்னா நேற்று 7 மணி அளவுல தொடங்கிய பாகிஸ்தானுடைய அத்துமீறல் விடிய விடிய நடைபெற்றது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பாகிஸ்தான் 50க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை பயன்படுத்தி India மேல தாக்குதலை மேற்கொண்டிருக்கு. உதம்பூர், சம்பா, ஜம்மு, அக்னோர், நக்ரோட்டா மற்றும் பதான்கோட் உள்ளிட்ட பகுதிகளில் நடத்தப்பட்ட இந்த ட்ரோன் தாக்குதலை இந்தியாவுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு முறியடிச்சிருக்காங்க. 50க்கும் மேற்பட்ட பாகிஸ்தானுடைய ட்ரோன்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வெடிகுண்டுகளுடன் பல ட்ரோன்களை அனுப்பி இந்தியாவுடைய மேற்கு எல்லையை தாக்க பாகிஸ்தான் முயற்சி செஞ்சிருக்கு. பாகிஸ்தானுடைய அனைத்து விதமான அத்துமீறலுக்கும் India வந்து தக்க பதிலடி கொடுக்கும் அப்படின்னு இந்திய ராணுவம் வந்து எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அதுக்கு தான் கடுமையான பதிலடியை நேற்று கொடுத்து பாகிஸ்தானுடைய பிரதமர் ஓடி இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருந்து India நோக்கி வந்த 3 போர் விமானங்களை India வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. அதிநவீன வசதிகளுடன் பாகிஸ்தான் போர் விமானங்களை India வீழ்த்தியிருக்காங்க. பாகிஸ்தானும் ட்ரோன்களை அனுப்பிய நிலையில அதை நடுவானிலே இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியிருக்கு. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலை இந்திய படைகள் முறியடித்த வீடியோவை வெளியிட்டிருக்காங்க நம்முடைய இந்திய ராணுவம். இந்தியாவுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு ட்ரோனை சுட்டு வீழ்த்தும் காட்சி வெளியிடப்பட்டிருக்கு. இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ள பதிவுல பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆயுதப்படைகள் மே 8 மற்றும் மே 9 அன்னைக்கு இரவு முழுவதும் மேற்கு எல்லையிலையும் ட்ரோன்கள் மற்றும் பிற வெடிமருந்துகளை பயன்படுத்தி பல தாக்குதல்களை நடத்தினாங்க. ஜம்மு காஷ்மீர்ல இருக்கும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் பாகிஸ்தானுடைய துருப்புகள் ஏராளமான போர் நிறுத்த மீறல்களையும் மேற்கொண்டாங்க. பாகிஸ்தான் நடத்திய ட்ரோன் தாக்குதல்கள் திறம்பட முறியடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் போர் நிறுத்த மீறல்களுக்கும் தகுந்த பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்திய ராணுவம் நாட்டினுடைய இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் உறுதியாக இருக்கு. அனைத்து தீய நோக்கங்களுக்கும் பலத்துடன் பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதே வேளையில ட்ரம்ப் அவர்கள் கொடுத்த ஆஃபரை India வந்து ஏற்க மறுத்திருக்காங்க. அதாவது நம்முடைய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் அப்படிங்கிறது உச்சமடைஞ்சிருக்கு. இரண்டு நாடுகள் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் India இடையிலான பேச்சுவார்த்தைக்கு மத்தியஸ்தம் செய்ய தயார் அப்படிங்கிற வகையில அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசியிருந்தாரு. இந்த ஆஃபரை நம்முடைய நாடு வந்து மறுத்திருக்காங்க. அதே வேளையில அமெரிக்கா வந்து முதல்ல இதை செய்ய வேண்டும் அப்படின்னு முக்கியமான டிமாண்டை வச்சிருக்கிறது இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது. இது தொடர்பாக அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் வினய் மோகன் குவாத்ரா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு உண்மையிலேயே நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில பயங்கரவாதிகளுக்கு ஆதரிப்பதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு அமெரிக்கா பாகிஸ்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் நம்முடைய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பிரச்சனையில மத்தியஸ்தம் செய்ய வர வேண்டாம், மாறாக பயங்கரவாதிகளை ஆதரிக்க வேண்டாம் அப்படின்னு பாகிஸ்தான் போய் அமெரிக்கா சொல்லணும் அப்படின்னு India சார்பாக அவர் சொல்லியிருக்கிறாரு.
நம் நாட்டுடைய பிரச்சனை தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மத்தியஸ்தம் செய்ய வருவதை India புறந்தள்ளுவது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே இது போல நடந்திருக்கு. உதாரணமாக கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கல்வான் பள்ளத்தாக்குல நம்முடைய நாட்டு ராணுவ வீரர்களுக்கும் சீன நாட்டு ராணுவ வீரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுச்சு இல்லையா? இதனையடுத்து இரண்டு நாடுகளுக்கு இடையே பதற்றம் ஏற்பட்டுச்சு. அப்போது அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தான் இருந்தாரு. அப்போதும் India China இடையிலான பிரச்சனையை முடிவு கொண்டுட்டு வர்றதுக்கு மத்தியஸ்தம் செய்வதாக அறிவிச்சாரு. அப்போதும் நம்முடைய நாடு டொனால்ட் ட்ரம்பின் ஆஃபரை நிராகரிச்சாங்க. அதே போலதான் நம்முடைய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பிரச்சனையில டொனால்ட் ட்ரம்ப்பை தலையிட வேண்டாம் அப்படின்னு டீசெண்டாக India வந்து சொல்லியிருக்காங்க. அதனால India வந்து தொடர்ந்து பாகிஸ்தான் மேல, அதாவது ஏண்டா இந்தியாவை தொட்டோம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் இப்பவே நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் வந்து மற்ற நாடுகள், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கும் நாடுகள் எல்லாம் நினைக்கணும், ஏண்டா பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சோம் அப்படிங்கிற அளவுக்கு நினைக்கிற அளவுக்கு India தாக்குதலை நடத்தும் அப்படிங்கிறதான் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.